அமைதி எங்கே இருக்கிறது? அமைதி நம்முள்ளே இருக்கிறது. நம்முள்ளே இருக்கும் அந்த உள் அமைதியை உணர்வதற்கே ஒரு நிமிட அமைதி. அந்த ஒரு நிமிட அமைதியில் நாம் நம் மூச்சின் இயக்கத்தை கவனிக்க கவனிக்க மனம் அமைதி என்னும் ஒரு புள்ளியில் ஒடுங்குகிறது. ஒரு புள்ளியில் இருந்தே இந்த பிரபஞ்சம் உருவாகியது. சிந்தித்து பாருங்கள். மிகப்பெரிய பிரபஞ்சமே இந்த ஒரு புள்ளியில் இருந்து தோன்றியது என்றால், நம் மனதை அந்த ஒரு புள்ளிக்கு எடுத்துச் சென்று அங்கிருந்து நாம் எதை நினைக்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வது என்பது எவ்வளவு அரிது. அந்த அமைதி நிலையில் மனம் எதை நினைக்கிறதோ அதுவாகிறது. அந்த ஒரு நிமிட அமைதியில் நம்மால் மிகப்பெரிய படைப்பாற்றலை பெற முடியும். அமைதியை நினைத்தால் நம்முள் இருக்கும் அமைதியை உணர முடியும். சந்தோஷத்தை நினைத்தால் நம்முள் இருக்கும் சந்தோஷத்தை உணர முடியும். உலகம் அமைதி பெற வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக உலகம் அமைதி பெறும். எனவே தினமும் காலை பதினொன்று பதினொன்று மணிக்கு ஆழ்ந்த உள் அமைதிக்குச் சென்று உலகம் அமைதி பெற வேண்டும் என நாம் அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி காப்போம்.